ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரெகுலராக உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நேரத்தில் நல்ல பழைய வர்க்கத்தில் ஒரு மயிலை மாடுங்க, நல்ல 4 காம்பு பூங்காம்பில் நல்ல கறவை திறனோட நல்ல மடிசெட்டில் 4 காம்பு பூங்காம்போட ஒரு 10 நாள் ஆன காரி காளை கண்ணோட நல்ல குணவனமான மாடுங்க. கறவை கால் அணைச்ச போது சும்மா கறவைக்கு வந்து கால் ஒப்புக்குன்னு கயிறு போட்டால் போதுங்க. அவ்வளோ குணத்தில் தங்கமான மாடு. நல்ல மடி செட்டில் நல்ல பழைய டைப்பில் நல்ல புறவேத்தில் வால் சின்னத்தில் காரிக்கு நல்ல கன்று, பூச்சி எருதாட்டத்துக்குலாம் நான் அருமையான கன்றுங்க. நான் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு நல்ல பழைய டைப்பில் வேணும். இந்த மாதிரி பழைய டைப் மாடு நல்ல குணவனத்தில் மாடு 100ல் 1 மாடு தாங்க இருக்குங்க. நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல பழைய டைப்பில் வேணும். நமக்கு தேவை நமக்கு தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 59,000. இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல குணவனமான மாடு, நல்ல மாடு சொல்லி கண்ணும் தாய் சொல்லி சுத்தங்க. நல்ல குணவனத்துலேயே நல்ல மாடு. ஒரு நேரம் 2 1.5 கண்ணுக்கு போ, ஒரு நேரம் 2 1.5 கறந்துட்டு கண்ணு விட்டு கண்ணு வயிறு நம்ம விட்டுற மாதிரி தெளிவான மாடாக வேணும் நண்பர்கள் தேர்வு செய்யணும், தேர்வு செய்யலாம். நீங்கள் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் வந்து நம்ம ஃபார்மில் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறோம்னா எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, நேரு கொண்டாந்து இறக்கி இறக்கி விட வரைக்கும் நம்ம இருப்போங்க. அட்வான்ஸ் மட்டும் தாங்க. எந்த ஊராக இருந்தாலும் நம்ம அட்வான்ஸ் மட்டும் தாங்க. இறக்குனதுக்கப்புறம் தான் இப்போ மீதி அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட் வாங்குறாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும் அப்படின்னு தேர்வு செய்யணும், தேர்வு செய்யணும். இந்த மாட்டோட விற்பனை விலை 59,000. இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் பவித்திரன் கிராமத்துங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படும். நன்றி.